நந்தினி போல்டா இருக்கணும், துணிச்சலா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நந்தினி வந்து கிராமத்துல இருக்கும் போதுல ரொம்ப போல்டாவும் நல்ல ஒரு இதா இருந்தாங்க. ஆனா சிட்டிக்கு போனா, அதாவது நம்ம சூர்யாவோட வீட்டுக்கு போனோம்னா நம்ம நந்தினியோட ஆட்டமே முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டல்லாவும் ரொம்ப இதாவே இருந்துட்டு அழுதுட்டு கண்ணீரும் கண்ணீருமா இருந்தாங்க. இப்ப நம்ம நந்தினி வந்து அப்பா வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால அவளோட அதே துணிச்சல் வந்து வந்துட்டு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் நம்ம நந்தினியோட தங்கச்சி ஒரு பையன் ஃபாலோ பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. அவ வீட்டுக்கு போய் தனியா ஒரு பெண்ணா தனியா நிறைய பேர் இருக்கிற இடத்துல போய் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க நம்ம நந்தினி. அது மட்டும் இல்லாம நம்ம சுந்தரவல்லி ஆல்ரெடி சூர்யாவும் நந்தினியும் வந்து சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. பொங்கல்ல நல்லபடியா கொண்டாடக்கூடாது, வரும்போதுல என் பையன் மட்டும்தான் வீட்டுக்கு வரணும், நந்தினியோட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே அடியாள் வீட்டுக்கு தான் இப்ப நந்தி நம்ம நந்தினி போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம நந்தினியை கடத்தி வச்சு கூட ஏதாவது டிராமா பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம சூர்யா மட்டும் தனியா வரணும் அப்படின்னு நினைச்ச சுந்தரவல்லி மூஞ்சில கரிய பூசணும், ஜோடியா ரெண்டு பேரும் போகணும், அதுக்கப்புறம் கணவன் மனைவியா நம்ம சூர்யாவும் நந்தினியும் வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.